Hello friends, welcome back Siddhar Vaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட வாக்கை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட வாக்கு, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ணுறேன். ஸோ எதை பற்றியது, என்ன மாதிரியான ஜோதிட வாக்கு அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதாவது பிப்ரவரி மாதம் ரெண்டாவது மாதம் பிறந்து நடந்துட்டுருக்கு. இந்த மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் ஏற்படும். இதனால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்துக்கேற்ப ஒவ்வொரு ராசிக்கு என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அப்படி அவங்க கணிச்ச பலனை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ தனுசு ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ தனுசு ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி ஏழு ஏழு ஜென்ம பாவ தீர்ற மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கலாம், இல்லை பாதகமாகவும் அமைஞ்சிருக்கலாம். என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ உங்கள் ராசிக்கு ஃபஸ்ட்டு பொது பலன்களை இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதுக்கப்புறம் உங்கள் ராசிக்கு செய்ய வேண்டிய பரிகாரங்கள் எல்லாமே இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தனுசு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. 2025 பிப்ரவரி மாத ராசி பலன் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. யார் யாரெல்லாம் உங்கள் ராசிக்காரங்க எப்படியெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாமே வந்து இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன். எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. ஆண்டு பலன்கள் சிலருக்கு வருத்தத்தையும் பலருக்கு மகிழ்ச்சியும் கொடுத்துருக்கும். ஆனால் அவற்றுக்குள் கிரகங்களுடைய நிலை, அமைப்பு மற்றும் நகர்வுகள் படி சில நாட்களுக்கு நல்லதும் சில நாட்களுக்கு கெட்டதும் நடக்கும். அதனால் எப்போது கவனமாக இருக்க வேண்டும், எப்போது மகிழ்ச்சியாக இருக்கலாம் என்பதையெல்லாம் தெரிந்து செயல்படுவது நல்லது. அந்த வகையில் 2025 ஆண்டு பிப்ரவரி மாதம் உங்கள் ராசிக்காரங்களுக்கு என்ன பலன்கள் இருக்குது என்பதை ஜோதிடர்கள் விளக்கியிருக்கிறாங்க. அவங்க விளக்கினதை இப்போ நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு பொது பலனாக ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கான பொது பலனை வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகநிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் ஆரம்பிக்கக்கூடிய மாதமாக இருக்க போது. இதுவரை கிடைக்காத சுக அமைப்புகள்லாம் இனி உங்களுக்கு அதிகமாக கிடைக்க போகுது. எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருந்த தோல்விகள்லாம் வந்து விலக போகுது. அது மட்டும் இல்லாமல் கடந்த சில மாதங்களாக பெரிய அளவில் வருமானம் இல்லாமல் பணவரவு தனவரவு மட்டுப்பாடு இருந்த உங்கள் வாழ்க்கையில் அவையெல்லாம் வந்து விலகி நல்லவைகள் தானாக நடக்க போகுது. வாகன விஷயத்தில் சோதனைகளை அனுபவித்த நீங்கள் பாதியில் நின்று போன வீட்டு வேலை போன்ற சூழல்கள்லாம் இப்போ உங்களுக்கு மாறப்போகுது.
குறிப்பாக இளம் பருவத்தினருக்கு விருப்பப்பட்ட வாகனங்கள் வாங்கக்கூடிய சூழல் உங்களுக்கு அமையும். கேட்டது மேக்சிமம் கிடைக்கும். அம்மா வழியில் பிரச்சனை இருந்த உங்களுக்கு அவையெல்லாம் நீங்க போகுது. திருமணம் குறித்து வருத்தத்தில் இருந்த பெண்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த மாதம் நிம்மதியாக இருக்க போகுது. கருத்துக்கள்லாம் ஏற்கப்படும். மாமியாரிடம் நல்ல பெயர் நீங்கள் வாங்குவீங்க. பெரிய அளவில் சோதனைகள் இருக்காது. பெரியவர்களுக்கு கூட உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். கடன் தொல்லைகள் சிறிது இருக்கும். உன்னத மாற்றங்கள் ஏற்படக்கூடிய மாதமாக அமையும். அதனால் அந்த மாற்றங்களை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா என்ஜாய் பண்ணுற மாதிரி ஏற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி உங்களுக்கு பல மாற்றங்கள் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரங்கள், கிரகநிலைகள்லாம் எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். அதை நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சூரிய புதன், தைரிய வீரியஸ்தானத்தில் சனி, சுகஸ்தானத்தில் சுக்கிரன் ராகு, ரணருண ரேகஸ்தானத்தில் குரு வகரத்தோடு, சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் வகரத்தோடு, தொழில் ஸ்தானத்தில் கேது. இந்த மாதிரி கிரகநிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கிரகநிலைகள் இப்படி அமையிறது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் ஆக்சுவலி நிறைய இருக்குது. கிரக மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து புதன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 11ஆம் தேதி அன்னைக்கு ரணருண ரேகஸ்தானத்திலிருந்து குரு வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்திலிருந்து சூரியன் தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. பிப்ரவரி 21ஆம் தேதி அன்னைக்கு கலஸ்தரஸ்தானத்தில் செவ்வாய் வகர நிவர்த்தி ஆகிறாரு. பிப்ரவரி 26ஆம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது. கிரக மாற்றங்கள், கிரகநிலைகள் இதனோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெறுவீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் கிரகநிலைகளால் எல்லா காரியங்கள்லையும் வெற்றியானது கிடைக்க போகுது. பணவரவு ஆக்சுவலி நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகரிக்கும். கடன் பிரச்சனைலாம் இருந்தால் இதை கொண்டு தீர்வதற்கு முயற்சி பண்ணிங்கன்னா தீரும். தகராறு வழக்குகள் இதெல்லாம் இருந்ததுன்னா அதில் சாதகமான போக்கு உங்களுக்கு காணப்படும். எல்லாத்துக்கும் மேலே நினைத்த காரியத்தை செய்து முடிப்பதில் இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஜெயிக்க முடியும். மறைமுக எதிர்ப்புகள்லாம் உங்களுக்கு விலகும். கௌரவம் உங்களுக்கு அதிகரிக்கும். எல்லாத்துக்கும் மேலே மறைமுகமாக நோய் ஏற்படலாம். அதனால் நோய்கள் விஷயத்தில் மட்டும் கவன தேவை என்று உங்களுக்கு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கு. நல்லா ஆரோக்கியமான உணவு எடுத்துக்கோங்க. நேர நேரத்துக்கும் உணவு எடுத்துக்கோங்க. நல்லா ரெஸ்ட் எடுங்க. இதெல்லாம் ஆரோக்கியத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு.
மறைமுக நோய் தடுக்க இதிலெல்லாம் கவனமாக இருக்கணும். அப்புறம் நீங்கள் உத்தியோகத்தில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் உங்களை தேடி தானாக வரும். அனைவரிடமும் இன்முகத்தோடு பழகணும். அப்போ தான் அலுவலக பயணங்களும் அலுவலகத்திலையும் உங்களுக்கு நன்மையானது உண்டாகும். எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு தடைப்பட்டிருந்த ரொம்ப நாள் ஊதிய உயர்வு கிடைக்கும். ஆனால் உடலில் சிறிது சோர்வு ஏற்படும். அதனால் சுறுசுறுப்பு குறையும். ஸோ சுறுசுறுப்பு குறையாமல் சோர்வு ஏற்படாமல் இருக்க உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க டெய்லி உத்தியோகத்து போகிறதுக்கு முன்னாடி உங்கள் இஷ்ட தெய்வத்தை வழிபட்டுட்டு போங்க. அப்படி போனீங்கன்னா உங்களுக்கு பிரிஸ்காக இருக்கக்கூடிய ஆற்றல் கிடைக்கும். அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் குறைந்து வருமானம் வர தொடங்க ஆரம்பிக்கும். புதிய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய வியாபாரம் சூப்பராக அமையும். தொடர்ந்து வந்த போட்டிகள்லாம் உங்களுக்கு நீங்கும். கூட்டாளிகள் உங்களுக்கு ஆதரவு கொடுத்து பெருமளவுக்கு இருக்கிறதுனால கூட்டு தொழில் உங்களுக்கு சிறப்பாக நடக்கும். புதிய முதலீடுகள்லாம் நீங்கள் செய்தீங்கன்னா வியாபாரத்தில் செம்மையாக இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல நலம் கிடைக்கும். திருப்பங்கள் ஏற்படும். ஸோ இந்த மாதிரியான ஒரு திருப்பங்கள் வியாபாரத்தில் உண்டாக போது உங்கள் ராசிக்கு. அப்புறம் அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு புதிய பொறுப்புகளை பெறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அந்த பொறுப்புகளை உங்களுடைய தைரியம் செயலாற்றக்கூடிய திறமையை கொண்டு செயல்படுத்தணும். அப்போ தான் உங்களுடைய வெற்றியானது அதிகரிக்கும். கொடுத்த வாக்கை எப்பேற்பட்டாவது காப்பாற்றுவது ரொம்ப முக்கியம். கட்சி தலைமையிடம் இணக்கமாக இருக்கணும். வழக்குகள்லாம் முடிவு உங்கள் பக்கம் சாதகமாக காண முடியும். சமூகத்தில் புதிய அங்கீகாரத்தை பெறுவீங்க. இந்த மாதிரி அரசியலில் இருக்கக்கூடிய உங்கள் விதி மாறப்போகுது. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்களுக்கு சிறிய தடைகளுக்கு பிறகு சிறப்பான ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வருமானம் நன்றாகவே இருக்கும். ரசிகர் மன்றங்களுக்கு செலவு செய்து மகிழ்வீங்க. உங்களுடைய கடமையை சரியாக நிறைவேற்றினீங்கன்னா வெற்றியாகும். சக கலைஞர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. அதனால் உங்களுக்கு உங்களுடைய கலையில் ஈஸியாக பயணிக்க முடியும். அப்புறம் பெண்மணிகள் உங்களுக்கு ஆடம்பர பொருட்களில் சேர்க்கை உண்டாகும். இல்லத்தில் ஆக்சுவலி திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடக்கும். கணவரோடு ஒற்றுமையாக நடந்து கொள்வீங்க. உடல் ஆரோக்கியம் ரொம்ப சீராக இருக்கும், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் பெண்கள் எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அப்புறம் மாணவ மாணவிகளுக்கு நன்றாக படித்து தேர்வுக்கு தயாராகுவீங்க. பழைய தவறுகளை திருத்து கொள்வீங்க. பெற்றோருடைய ஆலோசனைகளை கேட்டு நடப்பீங்க. மற்றபடி உழைப்புக்கேற்ற மதிப்பெண்கள் உங்களால் பெறுவது ஈஸியாக இருக்கும். ஸோ மாணவ மாணவிகள் அதனால் உங்களுடைய படிப்பில் உழைப்பு எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கேற்ப மதிப்பெண் கிடைக்குங்கிறத புரிஞ்சு உழைப்பு படிப்பில் அதிகமாக கொடுக்கணும் என்று கூறப்படுது. ஸோ தனுசு ராசிக்காரங்க மூலம் பூரடம் உத்திராட 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ இந்த பலன்களை தெரிஞ்சிருப்பீங்க. இதற்கேற்ப நடந்து பலனடைங்க.
ஆக்சுவலி கிரக மாற்றங்களால் உங்கள் ராசிக்கு நிறைய பலன்கள் வந்து கிடைக்கும். அது என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையட்டும். மெயினாக நம்ம சேனலில் நிறைய புதிய தாள்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.